Welcome நண்பா KMS. நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற உங்களுக்காகவே இந்த ஆஃபரை கொடுத்துருக்கோம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, இது உங்களுக்கான ஆஃபர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி ஓம்னி 2018 மாடல், 2 ஓனரு, LPG என்டாஸோடு இருக்குது. வண்டி இன்ஜின் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டு கீட்டு எல்லாம் நல்லாயிருக்கும். இது ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். நேரில் வாங்க, வெறும் 2,30,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். இதில் எந்த ஒரு பார்கெயினும் இல்லை, ஃபிக்ஸ்டு 2.30 நம்ம கஸ்டமருக்காகவே. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.25 3.5 அந்த ரேஞ்சை நெருங்கி போயிட்டுருக்கு. 3 உடச்சி யாருனாலையும் கொடுக்க முடியாது. நாம் உங்களுக்காகவே 2.30 இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே கொடுத்துட்றோம். எல்பிஜியோடு இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.